மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை அழைத்த இந்த அமைப்பின் பொறுப்பாளர்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். நேரம் கருதி வந்திருக்கும் பெரியோர்களின் பெயர்களை எல்லாம் சொல்லுவ சொல்ல தவிர்க்கிறேன். என்னை பெரியோர்கள் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தந்தை பெரியார் என்பது ஒரு பெயர் அல்ல, தமிழர்களின் மூத்த அடையாளம். நாம் எனக்கு முன்னர் பேசின சில நண்பர்கள், தலைவர்கள் சொன்னது போல பெரியாரின் பிறந்த நாளை கொண்டாடுவது என்கிற கட்டத்தை தாண்டி இந்த தலைமுறை பெரியாரை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த உள்வாங்குதலில் தான் நம் தலைமுறை அடுத்த தலைமுறையின் சிந்தனை போங்கு திசைவழி மாற்றத்தை சந்திக்கும். அதற்கான பணிகளை நம்மை போன்ற ஜனநாயக அமைப்புகள் அந்த வாய்ப்புகளை தொடர்ந்து ஏற்படுத்தி தர வேண்டும். தந்தை பெரியார் என்றவுடனே இறை மறுப்பாளர் என்கின்ற ஒரு அடையாளத்தை தான் ஒரு நூற்றாண்டு காலம் இந்த சமூகத்தில் பரப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் இறை மறுப்பாளர் தான். ஆனால் அந்த இறை மறுப்பாளர் என்கின்ற அடையாளத்தின் பின்னணியை நாம் மீண்டும் மீண்டும் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. நான்காயிரம் ஆண்டுகளாக சாதியம் என்கின்ற ஒரு நச்சு கருத்தியலை, நீ உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ பார்க்கக்கூடாதவன், நீ தீண்டக்கூடாதவன், இப்படி மனித குலத்தை பிளவுபடுத்தி ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்தி அதை கடவுள் என்கின்ற கோட்பாட்டின் வழியாக நியாயப்படுத்தும் பொழுது இப்படிப்பட்ட சாதிய படிநிலையை நியாயப்படுத்தும் கடவுள் கோட்பாட்டு தவறு என்று கடவுளை மறுத்தவர்தான் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இந்த சமூகத்தில் ஆற்றிய அளப்பரிய பணிகள் இருக்கிறது. தந்தை பெரியாரின் ஓரளவு ஐம்பது விழுக்காடு எழுத்துக்களை படித்தவன் என்ற அடிப்படையிலே இன்றைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் இந்த தலைமுறைக்கு பெரியார் தேவைப்படுகிறார். எல்லா இடங்களிலும் அவர் பேசப்பட வேண்டும். எங்களுடைய கிறிஸ்தவ திருமறையிலே பல நூல்கள் இருக்கிறது.
அந்த நூல்களின் வரலாற்றில் அன்று நிலவிய சமூகத்தில் இருக்கின்ற அநீதிகளை, ஏற்றத்தாழ்வுகளை, தவறுகளை, ஆதிக்கங்களை, கொடுமைகளை எதிர்த்து கண்டன குரல் உரைத்தவர்களுக்கு இறைவாக்கினர்கள் என்று பெயர். தீர்க்கதரிசிகள், ப்ராஃபிட்ஸ் என்பது பெயர். அந்த சமய இலக்கியத்தை படித்து வந்தவன் நான். அதோடு இதை ஒப்பிட்டு பார்க்கிறேன். இந்த சமூகத்தில் நிலவின ஏற்றத்தாழ்வுகளை, சமூகத்தில் நிலவின அடிமைத்தனங்களை, சமூகத்தில் நிலவி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆதிக்கங்களை எதிர்த்து கண்டன குரல் எழுப்பினவர் தந்தை பெரியார் என்றால் அவரை நாம் இறைவாக்கினர் என்றுதான் அழைக்க வேண்டும். இன்று மிக முக்கியமாக கீழடி பற்றிய ஒரு பெரும் கதையாடலை தமிழ் சமூகம் முன்னெடுத்திருக்கிறது. அது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையிலே இங்கு கூடியிருக்கிற அறிவு தேடலில் வந்திருக்கும் அன்பு தோழர்களுக்கு கீழடியை கொஞ்சம் அறிமுகப்படுத்த சில அறிமுக பகிர்வை மட்டும் நிகழ்த்த நான் விரும்புகிறேன். மதுரை, வைகை என்கிற இந்த இரண்டு சொற்களும் தமிழினத்தின் தொன்ம அடையாளங்கள். உலகின் மிக பழமையான பேரிலக்கியங்களில் ஒன்றான சங்க இலக்கியம் இந்த இரண்டு சொற்களையும் விதை நெல்லாகவே பயன்படுத்துகிறது. ஏற்கனவே நம் தோழர்கள் சொன்னது போல திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர்கள் தலைமையில் அமைந்த குழுவினர் மூன்று ஆண்டுகள் நடத்தின அகழ்வாய்வு பற்றிய ஆவணங்கள், வெளியிட்ட குறிப்புகள் இவை தமிழகத்தின் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறினது. அது அறியப்பட்ட வரலாற்றின் மீது தொடுக்கப்பட்ட வலிமையான கேள்விகளை முன்வைத்தது. ஒரு காட்சியை உங்களுக்கு சொல்லுகிறேன், அதை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு வீட்டில் இரண்டு பெண்கள் அமர்ந்து தாயம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பெண் தன் கழுத்தில் முத்துமணி மாலை அணிந்திருக்கிறார். அவளது காதுகளில் பளிங்கால் ஆன பாப்படம் அணிந்திருக்கிறார். எதிரில் அமர்ந்து விளையாடி கொண்டிருக்கும் பெண்ணின் கழுத்தில் ஆப்கானிஸ்தானில் கண்டெடுக்கப்பட்ட மூலப்பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு முத்துமணி மாலை அணிந்திருக்கிறார். விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு தாகம் எடுக்கிறது. தாகத்தை தீர்க்க வீட்டு வீட்டுக்குள் இருக்கும் ஒரு சிறுமியை கொண்டு வர சொல்லுகிறார்கள். அந்த சிறுமி ரோமாபுரியில் உருவாக்கப்பட்ட ஒரு குடத்தில் அவர்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து தருகிறாள். அந்த பெண்ணின் கைகளில் சித்திரை வேலைப்பாடுகள் செய்த செப்பு கம்பங்கள் இருக்கிறது. அவர்கள் அந்த தண்ணீரை குடிக்கிறார்கள், தாகம் தணிக்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் தாயத்தை உருட்டுகிறார்கள். அந்த தாயம் தந்தத்தால் ஆனதாக இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? கீழடியில் நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. கீழடி தமிழர்களின் முகவரி, கீழடி தமிழ் பண்பாட்டின் அடையாளம். ஒரு சங்ககால குடியிருப்புக்குள் நம் கற்பனைக்கு எட்டாத ஒரு வாழ்வியலை மதுரை மக்கள் வாழ்ந்திருக்கிறார். பாண்டியர்களின் பழைய தலைநகரான மணலூரில் கண்மாய்க்கரை அருகே இருந்த ஒரு தென்னந்தோப்பை தோண்டி எடுத்த பொழுதுதான் இத்தனை ஆச்சரியங்கள் உலகத்திற்கு கொண்டு வரப்பட்டன. மதுரை என்றாலே சவால்களுக்கு பஞ்சமில்லை. இன்று நேற்று அல்ல, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவன் ஒரு தராசில் இந்த உலகத்தில் இருக்கும் மற்ற நகரங்களை எல்லாம் வைத்து இன்னொரு தராசின் தட்டில் மதுரையை மட்டுமே வைத்தால் மதுரையின் சிறப்பும் மதுரையின் பெருமைக்கும் அந்த மதுரை இருக்கிற தட்டுதான் கனத்தால் கீழே வரும் என்று சொன்னான். இது பரிபாடல் என்கின்ற சங்க இலக்கியத்தில் ஆறாவது பாடலின் கவிதை. இது வெறும் கவிதை அல்ல, ஒரு பெரும் கனவு. தமிழ் மீதும் தமிழின் பண்பாட்டின் மீதும் அதன் வரலாற்று பின்னணி மீதும் கொண்ட காதலால் ஒரு நகரத்தை இவ்வளவு ஒரு மனிதன் நேசித்திருக்கிறான். ஏனென்றால் அது நிலத்தை மட்டும் குறிக்கும் சொல்லாக இல்லாமல் தமிழர்களின் நினைவை குறிக்கும் சொல்லாக இருக்கிறது. உலகின் மூத்த அரச குலங்களில் ஒன்று பாண்டிய அரசு. சேர சோழ பாண்டியர்கள் இந்த தமிழ் நிலப்பரப்பை நீண்ட காலம் ஆண்டவர்கள். இந்த மூவேந்தர்களில் மூத்தோனாக இருந்தவர் பாண்டியன்.
பாண்டியன் மீது மற்ற இருவருக்கும் சில பகையும் பொறாமையும் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருந்தது. இலக்கியங்கள் சொல்லுகிறது, பாண்டியனுக்கான சிறப்பு என்பது வேப்பம்பூ மாலை என்று சொல்லுகிறது. மதுரையின் அரசி மீனாட்சி, இன்றளவும் மீனாட்சியின் திருநாளில் அவருக்கு அணிவது வேப்பம்பூ மாலைதான். மீனாட்சி மதுரையின் அரசி என்று அறியப்பட்டாலும் மீனாட்சியின் கணவன் அரசன் அல்ல, சொக்கநாதன் அரசன் அல்ல. இது ஒரு மாபெரும் செய்தியை சொல்லுகிறது. ஆதி சமூகங்களின் தலைமை என்பது பெண்ணிடத்தில் தான் இருந்திருக்கிறது. பிறகுதான் அது ஆண் வழிக்கு மாறினது. மதுரை என்பது வெறும் ஊர் அல்ல. நானும் மதுரையில் நான் நான்கைந்து ஆண்டுகள் தங்கியிருக்கிறேன். ஒரு நீண்ட கால வரலாற்று பரப்பின் பயணத்தில் மதுரையில் பதிந்திருக்கும் சுவடுகள் ஆச்சரியமானவை. இலக்கியங்கள், சில இலக்கியங்களை நாம் விமர்சிக்கிறோம், சில இலக்கியங்களை நாம் ஏற்கிறோம். இவை எல்லாவற்றையும் தாண்டி பொதுவாக படைப்பிலக்கியங்களில் மதுரை எவ்வளவு நினைவு கூறப்பட்டிருக்கிறது என்பது ஆச்சரியமான ஒன்று. விந்திய மலைத்தொடரின் தெற்கே இருக்கும் மதுரையை பற்றி வால்மீகி வர்ணித்திருக்கிறார். திரௌபதி திரௌபதியின் சுயம்பரத்திற்கு பாண்டிய அரசன் போயிருக்கிறார். கௌடில்யன் உள்ளிட்ட மாபெரும் இலக்கிய படைப்பாளிகள் இந்த மதுரை பற்றிய நகரின் பிரம்மாண்டத்தை சொல்லுகிறார்கள். சிலப்பதிகாரம் மதுரையை கொண்டாடுகிறது. திருவிளையாடல் புராணத்தின் மைய கதைக்களம் மதுரைதான். இப்படி இலக்கிய தளத்தில் இந்த மதுரை எவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை பெற்றிருக்கிறது. ஆழ்வார்கள் பலரும் இந்த நிலப்பரப்பை பற்றி பல குறிப்புகளில் பேசுகிறார்கள். நாடு முழுவதும் சைவ மதம் இருந்தாலும் சைவ மதத்தின் மூலக்கடவுளான சிவனே இந்த மதுரை மண்ணில் மண் சுமந்தான் என்கின்ற ஒரு குறிப்பை நாமே அறிந்திருப்போம். மதுரையின் பெருமைக்கும் பாரம்பரியத்துக்கும் உள்ள இலக்கிய ஆதாரங்களை விட எண்ணிலடங்காத வரலாற்று ஆவணங்களும் ஆதாரங்களும் இருக்கிறது. இந்தியாவில் இதுவரை கண்டறியப்படாத கல்வெட்டுகள், காலத்தால் மிக பழமையான கல்வெட்டுகள் அதிகம் கிடைத்திருப்பது இந்த மதுரை மண்ணில் தான். அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட புள்ளிமான் கோம்பை நடுகல், அதில் பொறிக்கப்பட்டிருக்கும் தமிழில எழுத்துக்கள் அசோகர் காலத்துக்கும் முந்தியவை. சமண பள்ளியும் பௌத்த பள்ளியும் வேத பள்ளியும் இப்படி பல பள்ளிகள் மதுரையில் நிறுவப்பட்டு பல்வேறு கருத்தாக்கங்களை தலைமுறைகள் தோறும் தந்து கொண்டிருந்தது. சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி வருகிறது. கோவலன் மதுரையில் ஒரு தெருவில் நடந்து போய் கொண்டிருக்கிறான். எதிரே ஒரு பெண் ஒரு வடமொழி ஏட்டை கொண்டு வந்து விளக்கம் கேட்கிறாள். அப்பொழுது கோவலன் நின்று அந்த பெண்ணுக்கு அதை விளக்கிச் சொல்லுகிறான் என்பது போல சிலப்பதிகாரத்தில் ஒரு காட்சி வருகிறது. இது ஏதோ வீதியில் போகிற ஒரு பெண்ணின் எழுத்தறிவுக்கான சான்று மட்டுமல்ல, ஒரு சமூகம் எவ்வளவு தூரம் கல்வி அறிவு பெற்றிருக்கிறது, ஒரு நகர் எவ்வளவு தூரம் எழுத்தறிவு பெற்றிருக்கிறது என்பதற்கான அடையாளம். மதுரையின் சிறப்புகளில் முக்கியமானது மதுரையில் இருக்கும் தெருக்கள். மதுரையின் தெருக்கள் இரண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்தவை. அந்த தெருக்களில் நின்று உங்கள் கண்களை அகல விரித்து உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியும் என்றால் நீங்கள் ஒன்றை உணர முடியும். இந்த தெருவில்தான் மிகுந்த பதற்றத்தோடு பாண்டியன் நெடுஞ்செழியனை பார்க்க அந்த பொற்கொல்லன் போய்க் கொண்டிருந்தான் என்பதை நம்மால் உணர முடியும். இன்றிருக்கும் மதுரைதான் இலக்கியங்கள் பேசுகிற மதுரையா என்றால் அப்படி இல்லை. தோழர் கவி சொன்னது போல பழைய சங்ககாலம் முதல் சங்கம் நிகழ்ந்த மதுரை என்பது கடலால் விழுங்கப்பட்டு விட்டது. இன்றிருக்கிற மதுரை மூன்றாம் முறையாக நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நகர். இதைத்தான் இறையனார் என்கின்ற ஒரு பெரியார் அகப்பொருள் உரை என்கிற நூலிலே குறிப்பிடுகிறார். ஆனால் இலக்கிய ஆதாரங்களை தாண்டி மக்கள் மனங்களில் மதுரை பற்றிய பல கதைகள், குறிப்பாக மதுரை பக்கத்தில் இருக்கிற அவனியாபுரம், பாண்டி கோயில் போன்ற பகுதியில் வாழுகின்ற மக்கள் வாய்மொழி மரபாக இதை பற்றி அநேக வரலாறுகளை இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் கதைகளாக கூட இருக்கலாம். கதைகள் வரலாறு ஆகாது. ஆனாலும் எந்த கதைக்குள்ளும் ஒரு வரலாற்றுக்கான உண்மை துகில் அளவிலாவது இருந்துதான் இருக்கும். இப்போது மதுரையை பற்றி ஒரு புதிய கதை தொடங்குகிறது. அதுதான் நாம் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கும் மையம். அமர்நாத் ராமகிருஷ்ணனின் தலைமையில் துவங்கப்பட்ட இந்த தொல்லியல் ஆய்வின் விளைவுகளும் விடைகளும் ஒரு புதிய வரலாற்றை தொடங்கி வைக்கிறது. சுமார் ரெண்டாயிரத்தி இருநூறு முதல் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் மனிதர்கள் குடியிருந்த குடியிருப்பு பகுதிகள், வரிசை வரிசையாக வீடுகள், அகலமான திண்ணைகள், அகலமான செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டுமானங்கள், தரைத்தளம் களிமண்ணால் ஆன தட்டோடுகள், மேற்கூரை ஆணி அறையப்பட்ட செம்மண் ஓடுகள், தண்ணீர் வழிந்தோட வடிகால்கள், வட்ட வடிவமான கிணறு என்று ஒரு நகரம் மண்ணுக்குள் புதைந்து கிடந்தது. அந்த புதைந்து கிடந்த மண்ணை தோண்ட தோண்ட மதுரையில் பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு நாகரீகமடைந்த மக்கள் சமூகம் வாழ்ந்திருக்கிறது என்பதற்கான அடையாளத்தை இன்று நாம் அறிந்து கொள்ளுகிறோம். தமிழகத்தில் இதுவரை நடந்துள்ள ஆய்வுகளில் சங்க காலத்துக்கு முந்தைய குடியிருப்புகள் கண்டடையப்பட்டது இந்த கீழடி மண்ணில் தான். இப்பொழுதுதான் பரிபாடலின் கவிஞன் சொன்ன கூற்றை எண்ணி பார்ப்போம். மதுரை உலகத்தின் அத்தனை நகர்களுக்கும் இணையான தொன்மை அடையாளமும் செழுமை அடையாளமும் நாகரீக வழமையும் பெற்ற தமிழ் சமூகத்தின் அடையாளங்களை இன்று நாம் உணர்ந்து கொள்கிறோம். மனிதகுலத்தின் நாகரிகங்கள் எல்லாம் நதிக்கரையின் ஈர மணலில் இருந்து துவங்கியனவேதான். தொல்காப்பியர் சொல்லுகிறார், நதிக்கரையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனித கூட்டம் அங்கிருந்து ஊர்ந்து ஊர்ந்து ஓரிடத்திற்கு வந்து சேர்ந்தது. ஊர்ந்து ஊர்ந்து அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்ததால் அந்த இடத்திற்கு ஊர் என்று பெயராயிற்று. அங்கிருந்து வாழ்வு தேடி, தொழில் தேடி, விவசாயம் தேடி அங்கிருந்து நகர்ந்து நகர்ந்து இன்னொரு இடத்திற்கு குடியமர்ந்து தன் குடியிருப்பை அங்கு மாற்றுகிறது. நகர்ந்து நகர்ந்து போய் சேர்ந்ததால் அந்த இடத்திற்கு நகரம் என்று பெயர். மத்திய தொல்துறை ஆய்வு வைகை நதிக்கரை நாகரிகத்தை முழுமையாக ஆய்வு செய்த பொழுது ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்கு ஆகிய ஆண்டுகளில் வைகை தொடங்குகிற வெள்ளிமலை என்கிற இடத்தில் தொடங்கி வைகை சென்று வங்கக்கடலில் சேருகின்ற அழகன்குளம் ஆத்தங்கரை வரைக்கும் ஆற்றில் இருபுறமும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இருக்கும் அத்தனை கிராமங்களிலும் ஆய்வு செய்தது.
அப்படி ஆய்வு செய்த போது ஐநூறு கிராமங்களில் சுமார் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று கிராமங்களில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் விட்டு சென்ற அடையாளங்களும் தடயங்களும் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. காலத்தின் மங்காத சுவடுகளை தன் தோளின் மீது சுமந்தபடி நிற்கிறது வைகை நதி. வறண்ட நதி அல்ல, அது ஒரு வரலாற்று நதி. தேனூரை பற்றி தோழர் கவி சொன்னார். தேனூர் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தேனூருக்கு அருகில் இருக்கின்ற அந்த அந்த தேனூர் கிராமத்தில் பெய்த மழையால் அந்த கருவேல மரம் கீழே விழுந்து அதன் அடிவேரில் இருந்து வெடிப்பை பார்த்து சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்த பொழுது கண்டெடுக்கப்பட்ட ஒரு புதையல், ஒரு மண்கலம். புதையல் என்பதை பற்றி நாம் பல கதைகள் கேட்டிருக்கிறோம். பாதுகாப்பற்ற அந்த காலங்களில் ஒரு ஊருக்குள் வருகின்ற ஒருவர் தனது பொருட்களை பத்திரமாக வைக்க ஊருக்கு வெளியே மண்ணை தோண்டி புதைத்து வைக்கிறது அன்றிருந்த வழக்கம். அப்படி கண்டெடுக்கப்பட்ட அந்த மண் குடுவையிலே தங்க கட்டிகள், அதில் ஏழு தங்க கட்டிகளில் தமிழீழ பிராமி எழுத்துக்கள் இருக்கிறது. இந்தியாவிலேயே தங்கத்தில் எழுதப்பட்ட தங்கக்கட்டிகள் கண்டெடுக்கப்பட்டது கீழடியில் மட்டும்தான். கிரேக்கர்களும் ரோமர்களும், அவர்கள் அப்பொழுது யவனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் உலகெங்கும் செய்த வணிகத்தின் அடையாளங்களை கீழடியில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். குறிப்பாக எகிப்து நாட்டு துறைமுகத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு பானை ஓவியமும் ஆஸ்திரியாவின் அருங்காட்சியகத்தில் பேணி பாதுகாக்கப்படுகின்ற ஒரு வணிக ஒப்பந்தமும் உலகெங்கும் நடந்த வணிக தொடர்புகளுக்குள் இருக்கின்ற மிக முக்கியமான உரையாடல்களும் கருத்தாக்கங்களும் வணிகம் என்ற தளத்தில் இந்த கீழடியோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. நைல் நதிக்கரையில் உருவான எகிப்திய நாகரிகமும், யூப்ரட்டீஸ் நதிக்கரையில் உருவான சுமேரிய நாகரிகமும், சிந்து நதிக்கரையில் உருவான சிந்து சமவெளி நாகரிகமும் இதற்கு இணையான, இதற்கும் முந்தைய நாகரிகங்களின் தொகுப்பாக கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களும் அகழ்வாராய்ச்சியின் அறிக்கைகளும் மிகப்பெரிய பார்வையின் கதவை திறந்து வைத்திருக்கிறது. கீழடியை பற்றி ஏன் நாம் பேசுகிறோம்?
கீழடியை பற்றி நாம் ஏன் பேச வேண்டும்? கீழடியை நம் அடுத்த தலைமுறைக்கு ஏன் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும்? கீழடி என்பது ஒரு மிக நீண்ட வரலாறு கொண்ட தமிழிடத்தின் தொன்மையான அடையாளம், தொன்மையான அடையாளம். நம் இனத்தின் வரலாற்றை கண்டுகொள்வது மட்டுமல்ல, அந்த இனத்தின் வரலாறை அறிந்து அதை என் தலைமுறைக்கும் அடுத்து வரும் தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்வதின் வாயிலாக தமிழன் என்பவன் இந்த தரணியில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படிப்பட்ட முதிர்ச்சியான நாகரீகம் அடைந்த ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்திருக்கிறான் என்பது மீண்டும் மீண்டும் பேசப்பட வேண்டும். இரண்டு விஷயங்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நீண்ட நெடும் காலங்களாக இந்தியாவில் பேசப்படுகிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம்தான் என்கின்ற ஒரு ஆரிய கருத்தியல் இங்கு தலைமுறை தோறும் பேசப்பட்டது. எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்தில் இருந்துதான் வருகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு இறந்த ராபர்ட் கால்ட்வெல் என்கின்ற ஒரு கிறிஸ்தவ சமய பரப்பாளர் இந்தியாவுக்கு வந்தார். அவர் மொழியியல் கற்றவர். அவர் இங்கிருந்து பல மொழிகளை கற்றார், தமிழை கற்றார். நீண்ட காலம் மொழியில் ஆய்வை செய்தார். கடினமான மொழியியல் ஆய்வுக்கு பிறகு அவர் ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டார். A Comparative Grammar of Dravidian Languages, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்பதை வெளியிட்டார். அந்த ஆய்வறிக்கை பல நூற்றாண்டுகளாக பல தலைமுறைகளாக சமஸ்கிருதம்தான் எல்லா மொழிக்கும் தாய்மொழி என்கின்ற ஆரிய கருத்தாக்கத்தை அடித்து நொறுக்கினது. சமஸ்கிருதத்திற்கும் தமிழுக்கும் தொடர்பில்லை. தமிழ் சமஸ்கிருதத்திலிருந்து வந்திருக்க முடியாது. தமிழுக்கென்று தனி இயல்புகள் உண்டு. தமிழின் எழுத்து வடிவம் வேறு, தமிழ் மொழியின் உச்சரிப்பு வேறு, அது சமஸ்கிருதத்தோடு பொருந்தி போகாது என்கின்ற மிகப்பெரிய மொழியியல் உண்மையை அவர் அறிவித்தார். அதே போல் இப்பொழுது கீழடியில் கிடைக்கப்பட்டிருக்கும் ஆவணங்கள், கீழடியில் கிடைக்கப்பட்டிருக்கும் பொருட்கள், கீழடியில் கிடைக்கப்பெற்றிருக்கும் நடுகல் வரலாறுகள், இவை அனைத்தும் இன்றும் நிலை பெற்று நியாயப்படுத்தப்படுகிற பல ஆரிய சித்தாந்தத்தை சம்மட்டி கொண்டு அடித்து நொறுக்குவதற்கு போதுமான அளவுக்கு தரமானவை.
இந்த செய்தியை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நாம் யாருக்கும் எதிரிகள் அல்ல. தமிழன் பண்பாட்டுச் செறிவு மிக்கவன், தமிழன் ஆழ்ந்த பட்டறிவு கொண்டவன். ஆகவே இந்த தமிழின வரலாற்றை நம் தலைமுறைகளுக்கு எடுத்துச் செல்வதின் வாயிலாக நாம் இழந்துவிட்ட வரலாற்றை, நாம் இழந்துவிட்ட மாண்பை அல்லது நம்மை வஞ்சிக்கும் கருத்தாக்கங்களிலிருந்து நமது அடுத்த தலைமுறையை விடுதலை செய்வோம். அப்படிப்பட்ட நேர்த்தியான பணியை செய்ய நாம் சமயங்களை தாண்டி, சாதிகளை தாண்டி, வர்க்க வேறுபாடுகளை தாண்டி ஒரு தாய் பிள்ளையாய் இணைந்து நிற்போம். நாம் யாருக்கும் குடியல்லோம், நாமனை அஞ்சோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு உரையாற்றி சென்ற ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக உங்களுக்கு எழுச்சியூட்டுகின்ற வகையில் கோட்டை விட்டு வேட்டைக்கு என்ற பாடலுக்கு நமது கருப்பர் கலைக்கூட தோழர்களின் ஒரு எழுச்சிமிகு.